வினாவிடை கூறுகின்ற தலம் அல்ல இது, இறை சற்சங்க பெருவிழா.
சொல்ல போறீங்களா? சொல்ல போறீங்களா?
தெரிந்த அறிந்த சீடர்கள் உரைக்கலாம். தவம் என்றால் என்ன?
மனம் ஒடுங்கும் போது ஒரு புள்ளியில் குவிகின்ற போது அத்தகைய நிலையை உணர்வோம்.
அதுதான் மனம் ஒடுங்குகின்றது, ஒரு புள்ளியில் குவிகின்றது. அது எவ்வாறு ஒடுக்கப்படுகின்றது? அப்புள்ளி எது? எதிலிருந்து துவங்குகின்ற பொழுது இத்தகைய தவ கனல் எழுகின்றது?
ஒரு வாழும் குருவை மனதார ஏற்றுக்கொண்டு அவர்கள் காட்டும் அந்த அத்தகைய நெறிமுறையில் நாம் பின்பற்றி வரும்போது தவ தியான நிலைகளை உட்படும் போது அந்த அத்தகைய நிலை இங்கு சபையில் விரைவாக கிடைக்கிறது என்பதுதான்
உண்மை. இது சபையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அதி உயர் ஞான நிலை.
ஞான நிலை.
வாழும் குருவை வாழும் குருவை உண்மையான நிலைதனில் சரணாகதி அடைகின்ற பொழுது அத்தவம் சித்தியாகின்றது. அதைத்தான் அகத்தியன் கேட்கின்றேன். இந்த இருக்கை வாங்கி அமர்த்தினோமே, ஆ, பிடித்து விட்டான். அவ்வாறு எழுகின்ற காற்று, மூலாதார காற்று மேல் எழுந்து ஒவ்வொரு நிலையாக மேல் சென்று நீர் உரைத்தவாறு புருவ மத்தியில் வந்து அமர்கின்ற நிலை, தங்குதடையில்லா அத்தகைய தவக்காற்று மேல் எழுவதற்குரிய அற்புதமான நிலை வேண்டும். ஆகவே அகத்தியன் கேட்டு பெற்றோம்.
ஓம்
அப்பெண்மணி கொடுத்த இருக்கை நல்ல வசதியாக இருக்கின்றது, தூக்கம் வரும், ஆனால் தவம் கொஞ்சம் இடைஞ்சல். ஆகவே இவ்விருக்கையினை பெற்று பெற்றோம்.
ஓம்
நமக்கும் அமர்ந்திருக்கும் தவத்தில் அமர்ந்திருக்கும் சீடனுக்கும் சித்தனுக்கும் அத்தரைக்கும் இடையே ஒரு இடைவெளி வேண்டும். அவ் இடைவெளிக்காக அகத்தியன் கேட்டு பெற்றோம். ஆகவே சுழுமுனை புருவ நெற்றியில் அமர்கின்ற அமர்வதற்கு அன்னே அவ்வேளையில் தவம் சித்தி அடைகின்ற பொழுது அக்காற்று மேல் எழுவதற்குரிய ஒரு இடையூறு இல்லா நிலை நடைபெற வேண்டும். அவ் இடையூறு இல்லா நிலையும் எதன் மூலமாக நடைபெறும்? இவன் உரைத்தவாறு சரணாகதி நிலையின் மூலமாக நடைபெறும். ஒரு உண்மையான வாழும் குருவை பற்றுகின்ற போது அவன் நம்மை பற்றி விடுகின்றான். அவ்வாறு பற்றுகின்ற பொழுது இரு நிலையும் ஒரு நிலையில் ஒடுங்குகின்ற பொழுது பெருமகா சிவநிலையாக மாறுகின்றது. அந்நிலையே உயர் தவ சித்தி நிலை என்று அகத்தியன் உரைத்து அது இச்சபையில் எளிதான நிலையாக நடைபெறுகின்றது என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சபையை நாடாதற்கு முன்பாக குண்டலினி யோகா முறை எத்தனையோ முறைகளில் முயற்சித்தும் கூட பல வருடங்கள் ஆகியும் கூட சில சக்கரங்கள் கூட எழுவதில்லை. அதை கண்கூடாக கண்டு சபைக்கு வந்த பிறகுதான் அத்தகைய நிலை எளிதாக கிடைத்ததை
அடுக்கடுக்கான சக்கரங்களை உணர வேண்டிய அவசியம் சபையில் இல்லை. ஒரு சக்கரம் போதும்.
டைரக்டாக.
பரந்தாமன் கையில் வைத்திருக்கும் ஒரு சக்கரம் போதும். அச்சக்கரத்தை உணர்ந்தால் அத்துணை சக்கரமும் ஒற்றை சக்கரத்தில் அமிழ்ந்து விடும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அச்சக்கரம் எவர் கரத்தில் இருக்கின்றது? பரந்தாமன் கரத்தில் அல்ல, சபையில் சித்தன் கரத்தில் இருக்கின்றது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்துணை பிரபஞ்ச ஆயுதங்களை எல்லாம் தாரை வார்த்திருக்கின்றார்கள் சபைக்கு. சபைக்கு தாரை வார்த்திருக்கின்றார்கள். எதற்காக? வரும் சீடர்களுக்கு வரும் இடர் இன்னல்களை, பாவ சாப நிலைகளை நீக்குவதற்காகவும், கலியுகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை மண்டி போன சாக்கடை நிலைகளை வேறறுப்பதற்காகவும் வழங்கப்பட்ட ஆயுதங்கள். அவ்வொற்றை ஆயுதமாக அத்துணை ஆயுதமும் மாற்றப்பட்டிருப்பது என்ன ஆயுதம்?
நூலு.
ம் ம் சித்தன் லேசாக கூறுகின்றான். ஒற்றை ஆயுதம் எது? சிவசூட்சம நூல் என்னும் ஒற்றை ஆயுதம் அத்துணை ஆயுதங்களின் வடிவமாக அமர்ந்து கொண்டிருக்கின்றது. சிவசூட்சம நூல் என்னும் இத்தகைய ஞான சாட்டையின் மூலமாகவே, பரிசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக உலகை திருத்திக் கொண்டிருக்கின்றது சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
யுகத்தை மாற்றிக் கொண்டிருக்கின்றது. உற்று நோக்குகின்றார்கள். உலகில் இருக்கும் அனைவரும் இச்சாதனத்தை உற்று நோக்கி எவ்வாறு இவ்வாறு உரைக்க முடிகின்றது? உண்மையான மத இன மொழி கடந்த அற்புதமான ஞானத்தை பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று உரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். செவிமடுக்க கேட்கின்றார்கள். ஆனால் தன்னை இழந்து வருவதற்குரிய அகம் அகம்பாவம் அழு அழுகின்ற பொழுது அவர்கள் வந்து அமர்வார்கள். அமரவில்லை எனில் தளத்தில் அமர்ந்த தளத்திலிருந்து இதனை வணங்குகின்ற பொழுது நிச்சயமாக யுகமாற்ற நிகழ்வு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்து கொள்க. ஏனெனில் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து வெளிச்செல்லும் சீடர்கள் இது ஒன்றும் பரீட்சை நடத்துகின்ற கலியுகம் அல்ல. எவரிடமும் சென்று வாத விவாதங்களுக்குள் ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை. உணர்ந்து, முழுவதையும் உணர்ந்து அமைதி காத்து அமைதி காத்து பயணப்படக்கூடிய அற்புதமான நிலையை கற்றுக் கொடுக்கும் சபை இதுவென்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது கலியுகம். எவராவது வந்து தவம் என்றால் என்ன, ஞானம் என்றால் என்ன சொல்லிக்கொண்டே இருக்கின்றீரே என்னவென்று கேட்கின்ற பொழுது ஒரு சிறு விளக்கம் அளிப்பதற்காக அகத்தியன் வினவினோம். ஒரு குறையும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.